பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். கோமதி வீட்டில் உள்ள எல்லாரும் பழனி வீட்டை விட்டு வெளியில் போனதால் ரொம்ப சோகமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சாப்பிடாம பழனியை பற்றியே யோசிக்கிறாங்க கோமதி. இது எல்லாத்தையுமே தன்னுடைய ரூமில் இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற பழனி, அக்கா என்னை பற்றி யோசிக்கிறாங்க, நானும் மச்சான் வீட்டில் உள்ளவங்களை பற்றி தான் யோசிக்கிறேன். எனக்கு இங்கே இருக்க கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனாலும் என்ன செய்யறது, மச்சானே எப்பயும் இல்லாமல் என்னை வெளியில் போக சொல்லிட்டாரு. எல்லாத்துக்கும் காரணம் என் அண்ணன்களும் என் அம்மாவும் தானே. என் அம்மா சொல்ல போய் தானே பாண்டியன் மச்சான் இப்படி ஒரு முடிவெடுத்து என்னையும் வீட்டை விட்டு அனுப்புனாரு. மச்சான் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு இப்போ தானே எனக்கு புரிய வந்திருக்கு. மச்சானோட நல்ல மனசு வேற யாருக்குமே வராது. ஆனால் மச்சான் எனக்காகவும் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணுன்றதுக்காகவும் தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காருன்னு பாண்டியன் மச்சான் வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாதே அப்படின்னு சொல்லி பாண்டியனை நினச்சிக்கிட்டு பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களை பற்றியே யோசிச்சுட்டு பாண்டியன் வீட்டையே பார்த்துட்ருக்காரு பழனி. அந்த சமயம் அங்கே வந்த வடிவு, என்ன தம்பி இங்கே வந்ததுக்கு அப்புறமாவும் உங்களுக்கு கோமதி வீட்டில் உள்ளவங்களை ஞாபகமாகவே இருக்கா? என்ன செய்யறது, இந்த வீட்டில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் அண்ணன்க நீங்கள் வந்ததால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கல்ல. என்றைக்கும் இல்லாமல் அத்தை கூட இன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. பழனிக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுங்க, அவனுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும். என் பையன் பழனி இந்த வீட்டுக்கே வந்துட்டான், அவனுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு உங்கள் அம்மா ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் எதுக்கு இவ்வளோ சோகமாக இருக்கீங்க? வாங்க தம்பி சாப்பிடுங்க. நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அத்தை பாண்டியன்கிட்ட பேசி உங்களை இங்கே வர வச்சிருக்காங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கல்யாணமாகி நல்லபடியாக இருந்தால் அது பாண்டியனுக்கும் பெருமையாக தான் இருக்கும். இப்படியே சாப்பிடாம இருந்தால் என்ன நடக்க போகுது? உங்கள் அண்ணனுங்க நீங்கள் வந்து எந்த வேலையும் செய்ய வேண்டாம், மில்லு பக்கம் கூட வர வேண்டாம், நல்லா ரெஸ்ட் எடுத்தா போதும்னு உங்களுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணுங்களோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே கல்யாணத்துக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் அதுலேருந்து எந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா எல்லா ஏற்பாடையும் செய்யலாம். ஆனால் நீங்கள் எதையுமே பிடி கொடுத்து பேச மாட்டேங்கிறீங்களே தம்பி அப்படின்னு வடிவு கேட்குறாங்க. உடனே பழனியும், அண்ணி என்னை தப்பாக நினைக்காதீங்க, நானே எனக்கு ஆசைப்பட்டு எங்கள் அண்ணனுங்க கூட இருக்கணும்னு நான் இங்கே வந்திருந்தா நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பேன். ஆனால் எங்கள் அம்மா எனக்கு ஒரு கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக இங்கே பாண்டியன் மச்சாங்கிட்ட சொல்லி பாண்டியன் மச்சான் வேற வழி இல்லாமல் என்னை வெளியில் அனுப்பியிருக்காரு. அதை என்னால் தாங்கிக்க முடியல. அந்த வீட்டில் உள்ளவங்க கிட்ட எவ்வளோ சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் தெரியுமா? ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா யார்கிட்டையும் பேச பிடிக்கல, சாப்பிட பிடிக்கல. ஏன் எனக்கு மச்சான் ஞாபகமாக இருக்குது, என் அக்கா ஞாபகமாக இருக்குது, என் அக்கா பசங்களை போய் பார்க்கணுன்னு தோணுது. பக்கத்தில் இருந்து கூட என்னால் அவங்கள போய் பார்க்க முடியலையே. இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லுங்கள்? இதெல்லாம் எனக்கு கல்யாணம் ஒன்று தான் குறையா இருக்கா? எனக்கு கல்யாணமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நான் என்னைக்கு மறுபடியும் பாண்டியன் மச்சான் வீட்டுக்கு போகிறேனோ அன்னைக்கு தான் எனக்கு சந்தோஷம் திரும்பி வந்த மாதிரியே இருக்கும். எனக்கு இங்கே நிறைய சொத்து இருக்கலாம், பணம் இருக்கலாம், நீங்கள் எல்லாரும் என் கூட இருக்கிறதா ஒரு நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் எனக்கு சந்தோஷம் ஒன்று இந்த வீட்டில் இருந்தால் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே சக்திவேலும் முத்துவேலும் வந்துடுறாங்க. பழனி பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு, என்ன பழனி இப்படி பேசிகிட்டு இருக்க? வீட்டுக்கு வந்திருக்க, சந்தோஷமாக இருப்பேன்னு பார்த்தா மறுபடியும் மறுபடியும் அந்த பாண்டியன் குடும்பத்தை பற்றி பேசிகிட்டு இருக்க. இதெல்லாம் உனக்கு தேவையா? பேசாமல் உன் வேலையை பாரு. அதான் சொன்னேனே, கல்யாணத்துக்கு நாங்களே ஏற்பாடு பண்ணுறோம். இங்கே நமக்கு இருக்கிற சொத்தை மூணாக பிரித்து உன் பேரில் எல்லாத்தையும் எழுதி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் எங்கள் மேலே உனக்கு பாசம் கொஞ்சம் கூட இல்லை. குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போன அந்த கோமதி மேலேயும் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தின அந்த பாண்டியன் மேலேயும் தான் பாசமாக இருக்கல்ல. இதுக்கு எதுக்கு இங்கே வரணும்? அங்கேயே இருந்திருக்க வேண்டியதானே. பாண்டியன் வெளியில் போகணும் சொன்ன உடனே வேற எங்கேயாவது போயிருக்கலாமே. இங்கே வந்துக்கிட்டு அவன் குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்க. இங்கே இருக்கிறதா இருந்தால் என்னைக்கும் நான் சொல்கிற மாதிரி தான். அம்மாவுக்கும் இதே தான் சொல்லியிருக்கேன். பாண்டியன் குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றியோ பாண்டியனை பற்றியோ இந்த வீட்டில் பேசவே கூடாது. அப்படி உனக்கு முடியலைன்னா இப்போவே கிளம்பிரு, புரியுதா அப்படின்னு கேட்க, எனக்கு போக இடம் இல்லை, இங்கே மச்சானும் வெளியில் அனுப்பிட்டாரு, போக இடம் இல்லாதவன் வேற என்ன செய்வான்னு தானே இப்படியெல்லாம் பேசுகிறீங்க. நீங்களும் வெளியில் போக சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு அமைதியாகவே இருக்கேன். இனி பாண்டியன் மச்சான் குடும்பத்தை பற்றியோ யாரை பற்றியும் நான் பேசலை, புரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிக்கிட்டே பழனி சாப்பிடாம அமைதியாகவே இருக்காரு. இங்கே கதிர் ராஜியை எப்படியாவது போலீஸ் ஆக்கிடணும், ராஜி நினச்ச மாதிரியே பெரிய வேலையில சேரணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ ராஜி கதிர்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ பழனி சித்தப்பா என் வீட்டில் சந்தோஷமாக இருப்பாருன்னு தோணவே இல்லை. என் கதிர், நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் நினச்ச மாதிரியே எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு நீ ஆசைப்படுற. எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்றியே. மறுபடியும் பழனி சித்தப்பாவை இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரணும், எனக்காக அதையும் நீ செய்வியா அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே இங்கே கதிர் சொல்கிறாங்க, நான் இதில் என்ன செய்ய முடியும்? அப்பாவும் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இப்போ மாமாவை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்க. இப்போ மாமா அங்கே எப்படி இருக்காரு ஒன்றுமே புரியல. கண்டிப்பாக அந்த வீட்டில் நீ சொன்ன மாதிரி சந்தோஷமாக இருக்கவும் மாட்டார். நம்ம குடும்பத்தை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருப்பாரு. என்ன செய்யறதுன்னு தெரியலையே. அப்பா பேச்சை மீறி நான் இங்கே மாமாவை கூட்டிகிட்டு வந்தா மறுபடியும் பிரச்சனையாயிரும்ல அப்படின்னு சொல்ல, நம்ம பேசாமல் பழனி சித்தப்பா கிட்ட பேசலாம் கதிர். மாமா சித்தப்பா மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா எப்படியாவது வீட்டில் உள்ளவங்க கிட்ட பேசி புரிய வச்சு இங்கே சித்தப்பாவை கூட்டிகிட்டு வந்துடலாமே. அங்கே நானே நிம்மதியாக இல்லை அந்த வீட்டில். என் பேச்சை யாருமே கேட்க மாட்டாங்க தெரியுமா? என் அப்பா, சித்தப்பா, குமாரண்ணன் இவங்க சொல்கிறது மட்டும்தான் நடக்கணும்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக பழனி சித்தப்பா அங்கே அவங்க நினைக்கிறத நடக்க விடவே, பழனி சித்தப்பா நினைக்கிறத அங்கே நடக்க விடவே மாட்டாங்க எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும். அதனால் இங்கே முதல்ல பழனி சித்தப்பாவை பார்த்து யாருக்கும் தெரியாமல் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ராஜி கதிர்கிட்ட சொல்கிறாங்க. சரி, நான் ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன், இங்கே மாமா கிட்ட பேசுவோம், மாமா என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம், அதுக்கப்புறமா ஒரு முடிவெடுப்போம் அப்படின்னு கதிரும் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே அப்பத்தா பழனியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஏப்பா பழனி, இவ்வளோ ஃபோட்டோ இருக்குது, இதில் ஒரு பொண்ணையுமா உனக்கு பிடிக்கல? பேசாமல் எந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லுப்பா. உங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேரும் உனக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய காத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு வந்த உடனே இங்கே உனக்கு சொத்தெல்லாம் எழுதி வைக்கணும்னு உன் மூத்த அண்ணன் முத்துவேல் சொன்னார் தெரியுமா, சொன்னான் தெரியுமா? எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதுக்காக தானே இந்த வீட்டுக்கு நீ வரணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போ தான் எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்கிறேன் அப்பத்தா. ஏற்கனவே இங்கே மச்சான் பார்த்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறேன்னு அவ்வளோ ஆசையாக இருந்தேன். ஆனால் உங்கள் பசங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியும்ல, என்னை பற்றி பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட தப்பு தப்பாக பேசி அந்த கல்யாணத்தையே நிப்பாட்டிட்டாங்க. அந்த பொண்ணை மனசளவில் நான் வந்து கல்யாணம் பண்ண போகிறேன்னு நினச்சிட்டு இப்போ மற்ற பொண்ணை ஃபோட்டோவெல்லாம் காமிச்சா நான் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, என்ன பழனி சொல்கிற, இன்னும் அந்த பொண்ணு தான் உன் மனசில் இருக்கா, அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியா, ஏன்பா இதை நீ முன்கூட்டியே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்ல, சொல்லியிருந்தா என்ன செஞ்சுருப்பீங்க, ஏற்கனவே நடக்க இருந்த கல்யாணத்தை உன் பசங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிப்பாட்டிட்டாங்க. அந்த மன வேதனையிலேருந்தே நான் இன்னும் வெளியில் வரல. அதுக்குள்ளே இப்படி ஃபோட்டோவெல்லாம் காமிச்சு எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு கேட்குறீங்க, நான் இப்போ என்ன செய்கிறது? ஏற்கனவே அவ்வளோ பிரச்சனையில் இருந்தேன். என்னால் அந்த மனவேதனையிலேருந்து வெளியில் வர முடியாமல் இருக்கும்போது நானே என்னை சமாதானப்படுத்திக்கிட்டேன். இப்போ மச்சான் வேற வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டாங்க. நான் இப்போ என்ன முடிவெடுக்க முடியும் சொல்லுங்கள்? நான் அந்த பொண்ணை நினச்சிட்டு இருந்தேன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. இப்போ எனக்கு கல்யாணத்து மேலேயே நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. கல்யாணமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் விடுங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே கதிர் வந்து இங்கே பழனிக்கு ஃபோன் பண்ணுறாரு. பழனி உடனே என்ன கதிர் ஃபோன் பண்ணுறாரு, மச்சானுக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனையாயிருமே, என்ன ஏதுன்னு கேட்போன்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு போயிட்டு கதிர்கிட்ட வந்து பேசுகிறாரு. இங்கே என்ன கதிர், நீயாவது என் ஞாபகம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணியே, மச்சான் அந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. 2 நாளாக அந்த கடை பக்கமும் போகலை. உங்களெல்லாம் பார்க்காம என்னால் தனியாக இருக்க முடியல கதிர். மறுபடியும் எனக்கு வீட்டுக்கு வரணும் போல் ஆசையாக இருக்குது. எனக்கு நம்ம வீட்டில் இருந்த சந்தோஷம் என் அண்ணன்க வீட்டில் கொஞ்சம் கூட இல்லை கதிர் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே பழனி பேசுகிறாரு. உடனே கதிரும், மாமா உங்களை நான் தனியாக பார்த்து பேசணும் மாமா, எப்படியாவது ஏதாவது சொல்லிட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு வந்துருங்க, நானும் ராஜியை கூட்டிகிட்டு வரேன், உங்ககிட்ட நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்குன்னு சொல்ல, நான் தனியாக வந்தாவே என் அண்ணன்க எங்கே போகிறேன்னு கேட்பாங்க. இதில் என் அம்மா வேற நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு ரொம்ப அடம்பிடிக்கிறாங்க. ஏதாவது சொல்லிட்டு வெளியில் வரேன், கோயிலுக்கு தானே வந்துடுறேன் கதிர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. இங்கே வெளியில் வந்த பழனியும், அம்மா எனக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்க ஒரு மாதிரி இருக்குது, நான் வெளியில் போயிட்டு வரேன், நான் கண்டிப்பாக மச்சான் வீட்டுக்கு போக மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிரையும் ராஜாவும் பார்க்கறதுக்காக கோயிலுக்கு வராரு பழனி. பழனி வந்த உடனே இங்கே ராஜி கேட்குறாங்க, என்ன சித்தப்பா அங்கே எப்படி இருக்கீங்க, மாமா இப்படி உங்களை போக சொல்லுவாங்க, அதுவும் நீங்கள் நம்ம வீட்டுக்கே போவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமான்னு சொல்ல, ராஜிமா என்ன செய்யறதுமா, எல்லாத்துக்கும் காரணம் என் அண்ணன்களும் என் அம்மாவும் தான். இங்கே பாண்டியன் மச்சான் மேலே எந்த தப்பும் இல்லை, என் அம்மா சொல்லி தான் இப்படியே பாண்டியன் மச்சான் ஒரு முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்பத்தா சொல்லி தான் உங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாரா மாமான்னு கேட்க, ஆமாம் எவ்வளோ எத்தனை வரனை பார்த்தாலும் எங்கள் அண்ணனுங்க கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு பயத்தில் தான் எங்கள் அம்மா பேசி பாண்டியன் மச்சான் வேறு வழி இல்லாமல் எனக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னா நான் நம்ம வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு என் அண்ணனுங்க வீட்டுக்கே அனுப்பியிருக்காரு. மச்சான் மேலே தப்பும் இல்லை, மச்சானோட நல்ல மனசு வேறு யாருக்கும் வராது. என் அண்ணன்களாம் மச்சான் முன்னாடி நிற்க கூட தகுதி இல்லாதவங்க. அந்த வீட்டில் நான் இருக்கிறேன்னு நினைக்கும் போதே எனக்கு தான் ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு பழனி சொல்கிறாரு. உடனே கதிரும், ஆமாம் உங்கள் அண்ணனுங்க வீட்டுக்கு போனீங்களே, அவங்க பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்களே, கல்யாணத்தெல்லாம் அவங்க ஏற்பாடு செய்கிறாங்களா, அங்கே என்னதான் நடக்குது மாமா அப்படின்னு கேட்க, ஆமாம், எங்கள் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய எந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு கேட்டாங்க. என் மனசில் யாரும் இல்லை, எனக்கு இப்போ எந்த கல்யாணமும் வேண்டாம், எந்த பொண்ணும் பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். ஏற்கனவே ஒரு பொண்ணை பார்த்து பிடிக்க போய் தானே கல்யாண ஏற்பாடை செய்யுங்கன்னே சொன்னேன். இப்போ அந்த பொண்ணை தான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாமல் இப்படி எனக்கு கல்யாணம் நின்று போச்சே அப்படின்னு நானே மன வேதனையில் இருக்கும்போது வேற யாரை பார்த்தாலும் எனக்கு பிடிக்கல கதிருன்னு சொல்ல உடனே ராஜி சொல்கிறாங்க, அப்போ மறுபடியும் அந்த பொண்ணு மேலே தான் உங்களுக்கு இவ்வளோ பாசம் இருக்கா? நீங்கள் அவங்கள கல்யாணம் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களா சித்தப்பா அப்படின்னு கேட்க, அப்படி நான் விருப்பப்பட்டால் மட்டும் ராஜிமா இதெல்லாம் நடந்துடவா போகுது, எனக்கெல்லாம் கல்யாணம் நடக்காதுமான்னு சொல்ல ராஜி யோசிக்கிறாங்க. நாம ஏன் அந்த பொண்ணு வீட்டில் போய் பேசக்கூடாது? கதிரு இங்கே பழனி சித்தப்பாவோட மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நாமளே போய் அந்த பொண்ணுக்கிட்ட தனியாக பேசுவோம். பொண்ணுக்கு விருப்பம் இருந்தால் பழனி சித்தப்பாவுக்கு நாமளே கல்யாணம் பண்ணி வைப்போம். எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் என்ன நினச்சிருக்காங்க, இங்கே எந்த உரிமையும் இல்லாத இங்கே நம்ம பாண்டியன் மாமா சித்தப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு நினச்சாங்க. நாம் கல்யாணம் பண்ணி வச்சு என் அப்பாவுக்கும் என் மாமாவுக்கும் இங்கே என் அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் சரியான பாடத்தை புகட்டுவோம். இங்கே சித்தப்பா ஆசைப்பட்ட மாதிரியே அவர் நினச்சிட்டு இருக்க பொண்ணையே கல்யாணம் பண்ண சந்தோஷமும் பழனி சித்தப்பாவுக்கு இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே கதிர் சொல்கிறாரு, நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது, நம்ம போய் பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கிட்ட சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கும்போது நீங்கள் கண் கலங்கக்கூடாது மாமா. நீங்கள் அழுகும்போது எங்களால் தாங்க முடியல. நீங்கள் இல்லாமல் வீடே எப்படி சந்தோஷம் இல்லாமல் இருக்குது தெரியுமா? உங்களுக்கு கல்யாணம் முடித்து மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு உங்களை கூட்டிகிட்டு போவோம். இதை பார்த்துட்டு இங்கே ராஜியோட அப்பா சித்தப்பா குமாரன் எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்க போகிறாங்க. உங்களுக்கு கல்யாணமான சந்தோஷத்தில் இருக்க போகிறாங்க அப்பத்தா அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் நடக்காதுப்பா, வேணும்னா கேட்டு பாருங்க. சரி நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன் ராஜி அப்படின்னு சொல்ல, நாளைக்கு கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்கள் வாங்க, நானும் பொண்ணை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்ல, நடந்தா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பழனி அங்கேருந்து கிளம்புறாரு. இங்கே ராஜிக்கு ஏற்கனவே அவங்க ஃப்ரெண்டு மூலமாக பழனிக்கு பார்த்த பொண்ணோட ஃபோன் நம்பர் கிடைக்கிது. அதனால் ராஜி யாருக்கும் தெரியாமல் அங்கே பழனிக்கு ஏற்கனவே பார்த்த அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி ராஜி பேசுகிறாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் வேறு யாரும் இல்லை, உங்களை பொண்ணு பார்க்க வந்தோம்ல, அவரோட இங்கே அண்ணன் பொண்ணு தான். நீங்கள் இப்போ எந்த நிலமையில இருக்கிறீங்க? நீங்கள் உண்மையாகவே எங்கள் பழனி சித்தப்பாவை விரும்பலையா? கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படலையா? உங்கள் அம்மா அப்பா செய்கிறதெல்லாம் சரிதானான்னு கேட்க, நான் ஒன்று சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க. நானும் உங்கள் சித்தப்பா பழனியை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு அவ்வளோ ஆசையாக இருந்தேன். எனக்கு இந்த கல்யாணத்தில் முழு சம்மதங்க. ஆனால் பணம் இல்லை, அவருக்கு சரியான வருமானம் இல்லை, கடையில் அவர் வேலை தான் பார்க்குறாரு, அவருக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லைன்னு சொல்லி என் அப்பா அம்மா எடுத்த முடிவால் நான் மேற்கொண்டு எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலமையில இருந்தேன். ஆனால் நான் என்னங்க செய்கிறது அப்படின்னு சொல்ல, எங்கள் பழனி சித்தப்பாவும் உங்களை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் கல்யாணத்தை நாங்கள் நடத்தி வைக்கிறோம். நீங்கள் அதுக்காக நீங்கள் வெளியில் வீட்டை விட்டு வெளியில் வந்தால் மட்டும் போதும், மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க.
உடனே அந்த பொண்ணும் சொல்கிறாங்க, உண்மையாக தான் சொல்கிறீங்களா? அங்கே அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்க விருப்பப்படுறாரா? இது தெரியாமல் இத்தனை நாள் அவரையே நானும் நினச்சிட்டு இருந்தேன். இனி யாரையும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு கூட யோசிச்சேங்க. ஆனால் இப்படி நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்க, எங்களுக்கு கல்யாணத்தை செஞ்சு வைப்பேன்னு சொல்வீங்கன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு பழனிக்கு பார்த்த அந்த பொண்ணு மஞ்சுளாவும் சொல்ல, இங்கே ராஜியும் கதிரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு தெரியாமல் நீங்கள் வெளியில் வாங்க, கல்யாணம் முடிச்சதுக்கப்புறமா ஏதாவது பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு இங்கே ராஜியும் கதிரும் சொல்லிடுறாங்க. பொண்ணும் சரின்னு சொல்லிடுறாங்க. ஏற்கனவே பழனிக்கு பார்த்த அந்த பொண்ணு மஞ்சுளா பழனியை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டதால இங்கே கதிரும் ராஜியும் யாருக்குமே தெரியாமல் பழனிக்கு கல்யாண ஏற்பாடை செய்கிறாங்க. அப்படியே இந்த கல்யாணம் நடக்கிறது என் அப்பா சித்தப்பாவுக்கு தெரிஞ்சால் மறுபடியும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சி என்னென்னமோ செய்வாங்க. அந்த பொண்ணையும் அப்புறம் வெளியில் விட மாட்டாங்க. எப்படியாவது கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும், இவங்களுக்கெல்லாம் சரியான ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு கதிர் நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்த நாளே அந்த பொண்ணும் அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் வர பழனியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. நல்லபடியாக ராஜியும் கதிரும் பழனிக்கும் அந்த பொண்ணு மஞ்சுளாவுக்கும் கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத பழனி கண் கலங்கி போய் நிற்கிறாரு. ஏமா ராஜி, இப்படியெல்லாம் எனக்கு கல்யாணம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நான் நினச்ச பொண்ணையே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லும்போது, மாமா இனி சந்தோஷமாக இருக்கலாம் மாமா, நம்ம வீட்டுக்கே நீங்கள் வாங்க. கல்யாணம் நடக்கணும் அப்படின்றதுக்காக தானே அப்பா வீட்டை விட்டு போக சொன்னாங்க. உங்கள் அண்ணன் அவங்க அண்ணன் வீட்டில் இருந்தால் தான் நல்லது நடக்கணும் அப்போ தான் நினச்சாங்க. இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் எங்கே இருந்தால் உங்களுக்கு என்ன, எங்கே இருக்கணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அங்கே இருக்கலாம், வாங்க மாமா அப்படின்னு சொல்லி பழனியமும் அவங்களுடைய ஒய்ஃபையும் ரொம்பவே சந்தோஷமாக ராஜியும் கதிரும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ராஜி பழனியவும் மஞ்சுளாவையும் தன்னுடைய அப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக இதை பார்த்துட்டு சக்திவேலும் முத்துவேலும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அங்கே போன பழனி சக்திவேல் முத்துவேல் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அண்ணே நீ சொன்னது உண்மைதானே, உன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு கல்யாணம் நடந்திருக்கு. ஆனால் நீ பார்த்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணலை, மச்சான் எனக்காக முடிவு செஞ்ச பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த பொண்ணை தான் பிடிச்சிருந்தது. இப்பையும் நீ தானே எனக்கு எதுவுமே செய்யாமல் நிற்கிற. மச்சான் தான் ஜெயிச்சிட்டாரு. ஏன் தெரியுமா சொல்கிறேன், மச்சானுக்கு தான் என் மேலே எல்லா உரிமையும் இருக்குது. அவர் ஏற்பாடு செஞ்ச கல்யாணம் நின்று போன கல்யாணத்தை தான் எனக்கு கதிரும் ராஜ்யம் செஞ்சு வச்சுருக்காங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்பத்தா கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்பத்தான் கண் கலங்கிக்கிட்டு, எப்படியோ பழனி உனக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிக்கலனாலும் நீயே உனக்கு பிடிச்ச கல்யாணத்தை செஞ்சுக்கிட்ட, நீ இனி நல்லா இருந்தா எனக்கு அதுவே சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்ல, அம்மா இனி இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்த வீட்டுக்கு வந்தாதான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு மச்சானும் அவருக்கு பிடிக்காம தான் என்னை இங்கே அனுப்பி விட்டுருப்பாருன்னு நல்லாவே தெரியும். ஆனால் இனி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த அண்ணன்களை தேடி நான் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. நிம்மதியாக சந்தோஷமாக மறுபடியும் நான் பாண்டியன் மச்சான் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி தனக்கு இங்கே கதிராலையும் ராஜியாலையும் கல்யாணம் நடந்ததால் ரொம்ப சந்தோஷமாக இங்கே முத்துவேல் சக்திவேல் கிட்ட பேசிட்டு அவங்களுக்கு சரியான பாடம் புகட்டிட்டு இங்கே பாண்டியனோட வீட்டுக்கே பொண்ணையும் கூட்டிகிட்டு வராரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க கோமதிக்கு சந்தோஷம் தாங்கலை. அது மட்டும் இல்லாமல் இங்கே உடனே கோமதி, பழனி வந்துட்டியாப்பா, அதுவும் கல்யாணம் முடிச்சு வந்திருக்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, உனக்கு எல்லாம் இனி நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாண்டியன் அமைதியாகவே நிற்க, என்ன மச்சான் இப்போ கூட உள்ளவான கூப்பிட மாட்டீங்களா, அவ்வளோ கோவமா மச்சான், உங்களுக்கு நான் அப்படி என்னத்தை செஞ்சுட்டேன், நீங்கள் நல்லா இருக்கணுன்றதை மட்டும்தான் நான் எப்பயுமே நினச்சிட்டு இருப்பேன் மச்சான், எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, ஆசீர்வாதம் பண்ணுங்க மச்சான் அப்படின்னு ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காரு பழனி. உடனே கோமதி ஆரத்தியெல்லாம் எடுத்து புதுசாக கல்யாணம் ஆகிட்டு வந்த பழனியவும் அந்த புது பொண்ணையும் உள்ளே கூப்பிட்டு வரவேற்கிறாங்க. உள்ளே உட்கார வச்சு உபசரிக்கிறாங்க. இங்கே வீட்டில் இருக்க மீனா மட்டும் இல்லாமல் ராஜி, மயில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மறுபடியும் பழனி திரும்பி வந்துட்டாரு அப்படின்ற சந்தோஷம் பாண்டியன் முகத்துலேயும் தெரியுது. உடனே இங்கே பழனி சொல்கிறாரு, என் மேலே உங்களுக்கு மட்டும்தான் மச்சான் உரிமை இருக்குது, என் அண்ணன்களுக்கெல்லாம் எந்த உரிமையும் இல்லை, எங்கே என் மூலமாக சொத்தெல்லாம் பிரிக்க வேண்டியதாக போயிருமோ, சொத்தெல்லாம் எனக்கே வந்துருமோன்னு பயந்துட்டு இருந்தாங்க அவங்க. ஆனால் எனக்கு நல்லது நடக்கணும்னு நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் பசங்களும் நினைக்கிறாங்க. அதனால தான் நின்று போன கல்யாணத்தை கூட கதிரும் ராஜியும் ஒன்று சேர்ந்து எனக்கு நடத்தி வச்சுருக்காங்க. இதை விட வேற சந்தோஷம் எனக்கு வேற என்ன மச்சான், நான் திரும்பி வந்துட்டேன் உங்கள் வீட்டுக்கு, இனியாவது சந்தோஷமாக இருங்க மச்சான் அப்படின்னு சொல்ல, பழனி உனக்கு கல்யாணம் நடக்கணும்னு தான் உன்னை வீட்டை விட்டு போக சொன்னேன், நான் மனசார உன்னை வெளியில் போன்னு சொல்ல நினைக்கவே இல்லை. உங்கள் அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு உங்கள் அம்மா மனசு வேதனைப்படக்கூடாதுன்றதுக்காக தான் அப்படி சொன்னேன், என்னை மன்னிச்சிரு பழனி, எனக்கு நீ ஒரு என்னுடைய மூத்த பையன் மாதிரி தான், நான் உன் மேலே கோவப்படுவேனா, நீ இப்போ கல்யாணம் முடிச்சு வந்திருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பழனியவும் அந்த புது பொண்ணையும் ஆசீர்வாதம் பண்ணுறாரு பாண்டியன். ஆனால் சக்திவேலும் முத்துவேலும் பழனி மேலே மட்டும் இல்லாமல் ராஜி கதிர் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க. என் தம்பிக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அந்த பாண்டியனுக்கு எந்த உரிமையும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் மறுபடியும் அவங்க முன்னாடி, இந்த பாண்டியன் முன்னாடியும் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியுமே இந்த ராஜியும் கதிரும் ஒன்று சேர்ந்து இந்த பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என்னில் தலகுனிய வச்சுட்டாங்க அப்படின்னு கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே பழனிக்கு கல்யாணம் ஆனதால பாண்டியன் கோமதி மட்டும் இல்லாமல் அப்பத்தாவும் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க.